ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய மனநிலைமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு என்னால் யோசிக்க முடியல. ஏன்னா விஜய் காவேரியை பார்த்து உன்னை நான் இங்கே வச்சிருக்கேன்னு சொல்லி நெஞ்சில் கை வச்சு சொல்லும்போது காவேரி அதுக்கப்புறம் உடனே விஜய் வந்து கட்டி பிடிச்சி புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு பார்த்தா உடனே எங்கள் அம்மாவை இதுக்கப்புறம் என்னால் கஷ்டப்படுத்த முடியாது, மரியாதையாக இங்கேருந்து போயிருங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க. உடனே பார்த்தா விஜயும் அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இவ்வளோ லவ் பண்ணாங்களே, கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி இவங்களை பெஸ்ட்டு கப்புள்லாம் செலக்ட் பண்ணாங்களே, எல்லாரும் பார்த்தா விஜய் காவேரி அப்படியே சோசியல் மீடியாவில் கொண்டாடினாங்களே, அப்படிலாம் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் வந்து இப்படி ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தில் இந்த மாதிரி ஆயிடுவாங்களா, இல்லை இந்த மாதிரி ஒரு மனநிலைமைக்கு விஜய் தான் கொண்டு வந்து விட்டுட்டாரா, அதாவது சர்ப்ரைஸ் பண்ணுறேன் ப்ராங்க் பண்ணுறேங்கிற பேரில் காவேரியை பயமுறுத்தி இந்த மாதிரி ஒரு மனநிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிக்க தோணுது. நம்ம இப்போ யாரையும் விஜயும் சரி காவேரியும் பற்றி எதுவுமே பேச முடியாது. ஏன்னா எஸ்எஸ் மியூசிக்கில் சம்மந்தம் இல்லாமல் விஜய் ஒரு வார்த்தை விட்டுட்டாரு, nivin ஐ வந்து காவேரியை தூக்க சொல்லி, அதுக்கே பார்த்தா விஜய் வந்து நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாரு. அதனால் மக்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குங்கிறதே புரியாது. ஆனால் இதெல்லாம் வச்சு டிஆர்பி இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக பார்த்தா டேரக்டர் டீம், அதாவது பிரவீன் சார் வந்து ஸ்டோரியை ரொம்ப சீக்கிரமாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி மாற்றிடுவார் அப்படிங்கிற டவுட்டே இல்லை. அதாவது என்ன கொண்டு வர போகிறாருன்னா மறுபடியும் முதல்ல இருந்து விஜய் வந்து காவேரியை லவ் பண்ண போகிறாங்க, இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அதாவது ஆல்ரெடி பார்த்தா காவேரி வந்து விஜய் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு இப்போ இருக்க ஒரு விஷயம் என்னன்னா அவங்க அம்மா சமாதானம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறதுனால இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ்க்குலாம் பிடிக்கிற மாதிரி அடுத்த ஸ்டோரியை ரொம்பவுமே சூப்பராக கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தெரியுது. இதுக்கிடையில் பார்த்தோம்னா அடுத்து வீடு காலி பண்ணி வேறு வீட்டுக்கு போவாங்க. ஏன்னா லாஸ்ட் எபிசோடில் நம்ம பார்த்த பிரச்சனை என்ன நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் கதாநாயகன் ஷூட்டிங்கில் வந்து இப்போ குமரன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாருல, அதில் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகிறாருல, அந்த ஒரு மூமெண்ட்டும் வரப்போகுது. அதோட பார்த்தோம் அப்படின்னா இப்போ கல்யாண அதை காதலர்கள் தினத்துக்கு பார்த்தோம்னா நம்ம விஜய் அந்த ஸ்பீக்கர்லாம் வச்சுக்கிட்டு செம ரொம்ப சாக்லேட் பாயாக போய் காவேரி கிட்ட அசத்து அசத்துன்னு அசத்துறாரு, அப்படி ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு. அதனால் அடுத்தடுத்து நமக்கு பார்த்தோம்னா நம்ம சந்தோஷப்படுற மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ்லாம் நமக்கு கொண்டு கொண்டு வருவாங்க. ஸ்டோரியை கண்டிப்பாக சொதப்ப மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம நம்பலாம். இது சம்மந்தமாக நம்ம பேசணும்னா அப்படியே அவுட்லைன் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்க முடியும். இனிமேல் பார்த்தோம்னா நடக்கிற விஷயம் எல்லாமே சுவாரஸ்யமாக நடக்க போகுது. ஸ்டோரியாக எதுவும் மூவ் ஆகலைனாலும் விஜய் காவேரியை சந்தோஷப்படுத்துறதுக்காக, அதாவது அவங்க குடும்பத்தை சந்தோஷப்படுத்தி சமாதானப்படுத்துறதுக்காக உள்ள ஒவ்வொரு மூமெண்ட்டும் நம்ம என்ஜாய் பண்ணி அடுத்தடுத்து ஸ்டோரியை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு புரிஞ்சு போச்சு, விஜயை பொறுத்த வரைக்கும் காவேரி வந்து அதாவது ரெண்டு பேருமே புரிதலில் இருக்காங்க. காவேரியோட ஃபேமிலியில் பிரச்சனை இருக்குது, அதை சமாதானம் பண்ணணும். ஆனால் இதுக்கிடையில் மென்டல் குரூப்லாம் என்ன பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. வெண்ணிலா வேற ஒரு கேரக்டர் இருக்காங்க, அது என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. தொடர்ந்து நம்ம பேசலாம் இது சம்மந்தமாக. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.